தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பட்டியல் வெளியேற்றம் திமுக தீவிர ஆலோசனை. பட்டியல் வெளியேற்றம் திமுக தீவிர ஆலோசனை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வைத்து வருகின்றனர். பாரதிய ஜனதா கட்சி கட்சியில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. ஆனால் மற்ற கட்சிகள் யாரும் இதற்கு ஆதரவு தெரிவித்த மாதிரி தெரியவில்லை, கண்டுகொள்ளவும் இல்லை. ஆனால் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக பதினைந்து சதவீத வாக்குகளை இழந்தது. இதற்கு காரணம் நாடார் சமூகத்து வாக்குகள் அனைத்தும் அப்படியே பாரதிய ஜனதா கட்சிக்கு போயின. முக்குலத்தோர் சமூகத்து வாக்குகள் அனைத்தும் ஓபிஎஸ் ச தினகரன் ஆகியோர் பக்கம் சென்றன. ஆகவே தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் மற்றும் நாடார் சமூகத்து வாக்குகளை திமுக இழந்துவிட்டது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து வாக்குகளை ஒட்டுமொத்தமாக அள்ளினால் அதனை சரி கட்டலாம் என்று திமுக நினைக்கிறது. இதற்காக தேவேந்திரகுல வேளாளர்களின் கோரிக்கையை ஏற்று பட்டியல் வெளியேற்றம் செய்து கொடுக்க தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாது. ஆனால் திமுக தீவிர ஆலோசனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது அடுத்து நடைபெற உள்ள திமுக பொதுக்குழு கூட்டத்தில் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று திமுக தீர்மானம் நிறைவேற்ற உள்ளதாக கூறப்படுகிறது. ஒரு ஆளுங்கட்சி தீர்மானம் நிறைவேற்றினால் அது மிகவும் வலுவானதாக இருக்கும், வரவேற்கத்தக்கதாக இருக்கும், தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளையும் திரும்பி பார்க்க வைக்கும். ஆகவே திமுக முந்துகிறது என்று சொல்லலாம். மற்ற அரசியல் கட்சிகள் தேவேந்திரகுல வேளாளர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வதை விட திமுக முந்துகிறது. வருகிற பொதுக்குழுவில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியலிலிருந்து வெளியேற்ற திமுக தீர்மானம் நிறைவேற்ற உள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி தீர்மானம் நிறைவேற்றினால் அது தமிழகத்தில் உள்ள அனைத்து சமூகத்தினரையும் திரும்பி பார்க்க வைக்கும், அனைத்து அரசியல் கட்சிகளையும் திரும்பி பார்க்க வைக்கும். அப்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை மிகவும் பிரபலமாகும். ஆக அடுத்ததாக திமுகவுடைய முடிவு, ஆட்சியில் இருக்கிற திமுக பட்டியல் வெளியேற்றத்துக்காக ஒரு குழுவை நியமித்து ஆய்வு செய்ய முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த ஆய்வின் அறிக்கை மத்திய அரசுக்கு அனுப்பி அனுப்பி மத்திய அரசு முடிவெடுத்த பின்பு அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை நிறைவேற்றப்படலாம். முதல் கட்டமாக திமுக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்ற உள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு பின்பு பட்டியல் வெளியேற்றத்துக்காக ஒரு குழுவை நியமித்து ஆய்வு செய்து அறிக்கை பெற முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுகவின் இந்த முயற்சியை நாம் வரவேற்போம். பட்டியல் வெளியேற்றத்தை செய்து தருகின்ற அரசியல் கட்சிக்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். அவர்களுக்கு வாக்களிப்போம்.